மிகவும் இலகுவாகவும் எளிமையாகவும் வழிபடக்கூடிய இறைவனாக விநாயகர் பெருமான் காணப்படுகின்றார். இன்றைய தினம் மாயை என்றால் என்ன என்பதை சற்று விளக்கம் சொல்லப் போகின்றேன். அதன் அடிப்படையிலே இந்த கொடித்தம்பத்தை நாம் எடுத்து பார்ப்போமேயானால் இறைவனுடைய படைப்பை உணர்த்தி நிற்கின்றது.
அனைவருக்கும் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட விடயம் சிவபெருமானின் சிறப்புகள்.
பாலிக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்த்தவள் இருந்த பிரான்.
நான்கு பொருட்களை கொடுத்து மூன்று பொருட்களை பெற்றுக்கொண்ட கெட்டிக்கார பெண்மணியாக ஔவை பிராட்டியார் காணப்படுகின்றாள்.
ஆன்மீக பேச்சாளர் சிவதிரு சுவிட்சர்லாந்தை சேர்ந்த கந்தசாமி ஜெயக்குமார் ஐயா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு ஒரு பத்து நிமிடம் அந்த சொற்பொழிவானதை நிகழ்த்துவார் என்பதை அறிகிறேன்.
எல்லாம் வல்ல விநாயகர் பெருமான் திருவடிகளை பாதம் பணிந்து, குருமார்களுடைய திருவடியை பாதம் பணிந்து, அடியவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த மாலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகவும் இலகுவாகவும் எளிமையாகவும் வழிபடக்கூடிய இறைவனாக விநாயகர் பெருமான் காணப்படுகின்றார். உலகத்திலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பொருட்களையும் உயிருள்ள பொருட்கள், உயிரற்ற பொருட்கள் என்று இரண்டு பெரும் கூறுகளுக்குள் பிரித்துவிட முடியும். அந்த வகையிலே உயிருள்ள பொருட்களாக ஓரறிவு படைத்த உயிரினம் தொடக்கம் ஆறறிவு படைத்த உயிரினமாக வரை இலக்கணம் செய்திருக்கின்றார்கள். உயிரற்ற பொருட்களை சடப்பொருட்களாக சொல்கிறார்கள். அந்த வகையிலே உயிருள்ள பொருட்கள் ஓரறிவு படைத்த செடியும் கொடியும், ஈரறிவு படைத்த நத்தை சிப்பி, மூன்றறிவு படைத்த எறும்பு கரையான், நான்கறிவு படைத்த நண்டு வண்டு, ஐந்தறிவு படைத்த பறவை விலங்கு, ஆறறிவு படைத்த மனிதன் காணப்படுகின்றான். இப்படி நான் வரிசையாக சொல்கிற பொழுது உங்களிடம் ஒரு கேள்வி எழும். ஐந்தறிவு படைத்த விலங்கிடம் பொருத்தப்பட்டிருக்கின்ற ஐம்பொறிகளும் தான் ஆறறிவு படைத்த மனிதனுக்கு பொருத்தப்பட்டிருக்கின்றது. அப்படியானால் ஏன் மனிதன் மாத்திரம் ஆறறிவு படைத்த மனிதனாக காணப்படுகின்றான் என்று ஒரு கேள்வி எழத்தான் செய்கின்றது. ஐம்புலன்கள் என்று சொல்லக்கூடிய மெய், வாய், கண், மூக்கு, காது ஆகிய ஐம்புலன்களும் தான் விலங்கிடமும் இருக்கின்றது. இதே ஐம்புலன்கள் தான் மனிதனிடமும் காணப்படுகின்றது. இதில் இருக்கக்கூடிய விசேஷம் என்னவென்றால், மனம் என்கின்ற சிந்தித்து பேசுகின்ற சிரிக்கின்ற அறிவை மனிதனுக்கு அதிகமாக இறைவன் கொடுத்திருக்கின்றான். விலங்கிற்கு தங்களுக்குள் கதைக்கக்கூடிய சப்த அடையாளங்களே தவிர இல்லாமல் அது எப்பொழுதும் பேச்சாக இருக்க முடியாது. இந்த வகையிலே ஓரறிவு படைத்த தாவரம் என்று சொல்லியிருந்தேன். ஓரறிவு படைத்த தாவரத்திலே மிகவும் தாவரத்திலும் குறைந்தது அருகம்புல்லாக காணப்படுகின்றது கொடி. இதிலே உயிருள்ள பொருளிலே தாழ்ந்தது தாவரம், அதிலும் தாழ்ந்தது அருகம்புல். இந்த அருகம்புல்லிலே ஒரு பிடியை எடுத்து உயிரற்ற பொருட்களிலே மிகவும் தாழ்ந்தது மலம். அந்த மாட்டினுடைய சாணியிலே மலத்திலே ஒரு பிடியை எடுத்து இதிலே கொட்டினால் இதுதான் விநாயகர் வழிபாடு என்று சொன்னது எங்களுடைய இந்து சமய ஞானி. இப்படி பார்க்கின்ற பொழுது தா தாவரத்திலும் ஒரு அறிவுதான் உண்டு என்பதை உணர்த்துவதற்காக இறைவன் அதற்கென்று ஒரு தாவரத்தை உண்டு பண்ணி இருக்கின்றான். அதற்கு தொட்டாட்சி நீங்கி என்று பெயர். நாங்கள் தொடுகின்ற பொழுது அது சுருங்குகின்றது. ஆகவே தாவரத்திற்கு ஒரு தொடுகை அறிவு ஒன்று உண்டு என்பதை இறைவன் உணர்த்தி இருக்கின்றான். இப்படி பார்க்கின்ற பொழுது வயலிலே பூக்கக்கூடிய அருகம்புல்லையும் சுடுகாட்டிலே பூக்கக்கூடிய எருக்கலம் பூவையும் விநாயகருக்கு பிரியமான பூவாக நாங்கள் சாற்றி வழிபாடு செய்கின்றோம். இதே இந்த இரண்டு பூவையும் ஒருவன் கொண்டு போய் தன்னுடைய அன்பு காதலி மீது கொடுத்தால் காதலி சொல்லுவாள், இந்த பூ எங்கே பூக்கின்றதோ அங்கே போய் அமர்ந்து விடுங்கள் என்று கூறுவாள். ஆனால் அந்த பூவை இறைவன் அன்போடு நாம் கொடுக்கின்ற பொழுது இறைவன் அதை வேண்டுகின்றார்.
விநாயகப் பெருமான் கூறிய சிறப்பு என்னவென்றால், இதை நான் சொல்கிற பொழுது நீங்கள் கேட்கலாம், இவ்வளவு குறைவானவர் தான் விநாயகரா என்று கேட்கலாம். அதற்கு நேரெதிரே பார்ப்போமேயானால் விநாயகரை போன்று எங்களுடைய சைவ சமயத்திலே உயர்ந்த ஒரு இறைவன் கிடையாது. ஏனென்றால் எங்களுடைய சைவ சமயத்திலே முப்பத்தாறு தத்துவங்கள் கூறுவார்கள். அந்த முப்பத்தாறு தத்துவங்களிலும் முதல் இரண்டு தத்துவத்தையும் எடுத்து பார்ப்போமேயானால் நாதம், விந்து என்கின்ற இரண்டு தத்துவங்கள் காணப்படுகின்றது. நாதம் என்று சொன்னால் சிவம், விந்து என்று சொன்னால் சக்தி. நாதத்திற்கு அடையாளம் ஒரு கோடு, விந்துவிற்கு அடையாளம் ஒரு வட்டம். ஒரு வட்டத்தை போட்டுவிட்டு கீழே நாம் ஒரு கோட்டை போட்டவுடன் அதுதான் பிள்ளையார் சுழி ஓம் என்கின்ற ஓங்கார பிரணவ ரூபமாக காணப்படுகின்றது. இதைத்தான் எங்களுடைய முன்னோர்கள் திருமண பத்திரிகை அடிக்கின்ற பொழுதும் பாடசாலை பள்ளிக்கூட புத்தகத்திற்கு உரை போடுகின்ற பொழுதும் இதை ஊனா எழுதுகின்ற வழக்கத்தை, பிள்ளையார் சுழி போடுகின்ற வழக்கத்தை வைத்திருந்தார்கள். இந்த ஊனாவை நாம் இப்பொழுது எங்கள் பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுப்பதில்லை. இந்த ஊனாவிலே தொடங்கினால் எந்த காரியமும் நிலைக்கும் என்று தெரிந்த காரணத்தினால்தான் தெய்வ புலவர் சேக்கிழார் பெரிய புராணத்தை காவியமாக்குகின்ற பொழுது உலகெல்லாம் உணர்ந்து என்று ஊனாவிலே தொடக்கினார். இதே போன்றுதான் கம்பராமாயணத்தை காவியமாக்கிய கம்பன் உலகம் யாவையும் என்று தொடக்கினார். இதே போன்று நக்கீர பெருமான் காவியம் எழுதுகின்ற பொழுது உலகம் உவப்ப என்று எழுதினார். ஊனா என்ற சொல் ஒரு மங்களமான சொல்லாக, உலகத்திலே சிறந்த சொல்லாக ஊனா காணப்படுகின்றது. இந்த விநாயகப் பெருமானை சிவபெருமான் திரிபுர அசுரர்களை எரிக்க செல்கிற பொழுது விநாயகப் பெருமானை நினைக்காமல் சிவபெருமான் புறப்பட்டார். சிவபெருமானால் கொடுக்கப்பட்ட வரம்தான் உன்னைத்தான் எல்லோரும் எந்த காரியம் தொடங்குகின்ற பொழுதும் முதல் நினைக்க வேண்டிய தெய்வம் என்று விநாயகப் பெருமானுக்கு சிவனே இந்த வரத்தை கொடுத்தார். கொடுத்ததும் விநாயகப் பெருமானை நினைக்காமல் திரிபுர அசுரர்களை எரிக்கச் சென்ற பொழுது விநாயகப் பெருமான் எலியாக போய் தன் தந்தை புறப்பட்ட தேரை அச்சை உடைத்தார். உடைத்ததும் இது எப்படி நடந்தது என்று சிவன் சிந்தித்து தன் பிள்ளையிடம் கேட்க விநாயகப் பெருமான் கூறினார், என் அப்பாவே இந்த வரத்தை தந்துவிட்டு அப்பா மறந்த காரணத்தினால் என் தந்தையினுடைய தலையை கொண்டு வந்து தனக்கு முன் சிதற அடிக்க வேண்டும் என்று கேட்டார். அப்பொழுதுதான் விநாயக பெருமானை நினைக்க ஒரு முடியுள்ள தேங்காயை சிவபெருமான் கொண்டு வந்து சிதற அடித்தார். அப்பொழுது தேர் பொருந்தி ஓடியது. இதைத்தான் நமது நாம் எந்த காரியம் செய்கின்ற பொழுதும் எங்களுடைய விக்கினங்கள் இடர்கள் போக வேண்டும் என்பதற்காக தேங்காயை விநாயக பெருமானுக்கு முன்பு சிதற அடிக்கின்றோம். இதைத்தான் அருணகிரிநாதர் மிக அற்புதமாக தன்னுடைய திருப்புகழிலே பதிவு செய்திருக்கின்றார். முப்புறம் எரி செய்த அச்சிவன் நுரை ரதம், ரதம் என்று சொன்னால் தேர், அப்புறம் முப்புறம் எரி செய்த அச்சிவன் நுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீராய் என்று அற்புதமாக அருணகிரிநாதர் பெருமான் எங்களுக்கு தந்திருக்கின்றார். அப்படி அற்புதம் வாய்ந்த விநாயகப் பெருமானை வணங்குவோம், பயன் பெறுவோம் என்று கூறி எல்லோருக்கும் எம்பெருமானுடைய கருணை கிட்ட வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் விநாயகர். விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை பாதம் பணிந்து, குருமார்களுடைய திருவடியை பாதம் பணிந்து, இறைவனை தங்களுடைய இசையாலே இசை வேள்வி நடத்தக்கூடிய நடத்தி இருக்கின்ற மங்களவாத்திய கலைஞர்களுடைய திருவடியை பணிந்து, அடியவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த இரவு நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் மாயை என்றால் என்ன என்பதை சற்று விளக்கம் சொல்லப் போகின்றேன். வருடாந்த மகோற்சவ பெருவிழாவானது இறைவன் நடத்தக்கூடிய ஐந்தொழில் நடனத்தையும் உணர்த்தி நிற்கின்றது. படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல் என்கின்ற நான்கும் நான் சொல்கின்ற பொழுதே உங்களால் பொருளை உணரக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் மறைத்தல் என்றால் என்னவென்று சிலருக்கு புரிவதில்லை. என்னை யாரென்று தெரியாமல் இறைவன் மறைத்து வைத்திருக்கின்றான். இதை நான் சொல்கிற பொழுது நீங்கள் நினைக்கலாம், இறைவனும் வஞ்சனை செய்வானா, அப்படியானால் இறைவன் ஒரு அரசியல்வாதியா என்று நீங்கள் கேட்கலாம். ஏன் இறைவன் மறைத்தல் என்கின்ற ஒன்றை வைத்திருக்கின்றான் என்றால், அந்த மறைத்தல் என்கின்ற ஒன்றை எங்களிடம் வைத்தால்தான் நாம் கர்ம வினையிலே இருந்து விடுபட முடியும்.
மும்மலங்களும் தான் எங்களையும் இறைவனையும் பிரித்து வைத்திருக்கின்றது. அந்த மும்மலங்களையும் வரிசையாக ஆணவம், கண்மம், மாயை என்று வரையறை செய்திருக்கின்றார்கள். நேற்றைய தினம் நடைபெற்ற வேட்டை திருவிழாவானது மனதிலே இருக்கின்ற ஆணவமானது இலகுவில் அழிக்க முடியாது என்பதை குருக்களையா ஒரு வாழை வெட்டுகின்ற நிகழ்விலே அதை விளக்கம் செய்தார். ஏனென்றால் நாம் வாழையை வெட்ட வெட்ட அந்த கிழங்கிலிருந்து புதிதாக வாழை வரும். அதைத்தான் நேற்றைய வேட்டை திருவிழா உணர்த்திருக்கின்றது. இந்த ஆணவம் என்பதை நாம் சொல்ல தேவையில்லை. நீங்கள் ஒவ்வொரு வருடமும் நடைபெறக்கூடிய கந்தசஷ்டி விழாவினுடைய நிறைவிலே சூரன் போரன்று நீங்கள் நாடகம் மூலமாகவே எல்லோரும் பார்த்த விடயம்தான். கண்ம வினையானது நான் சொன்னது போன்று முற்பிறவியிலே செய்த நல்வினை தீவினை என்ற பயன் ஊடாக விளையக்கூடியது கண்மவினை. ஏனென்றால் இந்த உடல் நிலை அற்றது, உயிர்தான் நிலையானது. எத்தனையோ பிறவிகளை எடுத்திருக்கின்றோம். இதை அருணகிரிநாதர் பெருமான் மிக அற்புதமாக தன்னுடைய திருப்புகழிலே சொல்லியிருக்கின்றார். எழுகடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம் என்று சொன்னார். ஏழு கடற்கரையிலே இருக்கின்ற மணலை அளக்கலாம், நான் வந்த பிறவியை அளக்க முடியாது என்று சொல்லியிருக்கின்றார். அப்படியாக நாம் அத்தனை பிறவியிலும் செய்த வினையானது மலை போல் குவிந்திருக்கின்றது. மலை போல் குவிந்திருக்கின்ற வினையை சஞ்சீத வினை என்று சொல்வார்கள். அதிலே நாங்கள் மானுட பிறவியாக எடுத்து வருகின்ற பொழுது பிராரத்துவம் என்கின்ற பக்குவப்பட்ட வினையை இறைவன் தந்து அனுப்புகின்றான். நாம் அந்த வினையை அனுபவித்து முடிக்க வருகின்ற பொழுது எங்களுக்கு ஒருவன் பேசுகின்றான் அல்லது அடிக்கின்றான் என்றால் நாம் திரும்ப பேசுகின்றோம், திரும்ப அடிக்கின்றோம். அப்படி அடிக்கின்ற பொழுது நாம் வினை தீர்க்க வந்த இடத்திலே புதிதாக வினையை சம்பாதித்து விடுகின்றோம். அப்படி சம்பாதிக்கின்ற பொழுது ஆகாமியம் என்கின்ற ஒரு வினை சேர்ந்து விடுகின்றது. இந்த மூன்று வினையையும் அறுத்தால்தான் முக்தி என்கின்ற ஒன்று கிடைக்க முடியும், இறைவனுடைய திருவடியை பற்ற முடியும். ஆகவே நான் மறைத்தல் என்று கூறினேன். ஒருவன் பூமாதேவியை பார்த்து சொன்னானாம், நான் பிறந்த ஊரிலே நூறு ஏக்கர் தென்னம் தோட்டம் வேண்டி போட்டிருக்கின்றேன்.
பத்து வீடு கட்டி வைத்திருக்கின்றேன் என்று புகழோடு கூறினானாம். அவனை பார்த்து பூமாதேவி கூறியதாம், உன் பூட்டனையும் நான் வேண்டி போட்டேன், உன் பாட்டனையும் நான் வேண்டி போட்டேன், உன் தந்தையையும் சிறிது காலத்திற்கு முன்புதான் வேண்டி போட்டேன், உன்னையும் சில ஆண்டுகளுக்கு முன்பு வேண்டி போடப் போகின்றேன் என்று கவலையோடு புன்னகைத்து சிரித்தாளாம் பூமாதேவி. இந்த மாயைக்குள்ளேதான் நாம் ஒவ்வொருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மாயையை நாம் தெரியாமல் இழைத்தது என்று சொல்கிறோம். ஆனால் இது என்னுடைய மனைவி, இது என்னுடைய பிள்ளை, இது என்னுடைய சொத்து என்று நாம் உரிமையாக சொல்கிறோம். என்றோ ஒரு நாள் இந்த சொத்து எங்களை விட்டு கைவிட்டு போகத்தான் போகின்றது. ஆனால் எம்மை இந்த மாயைக்குள்ளே இறைவன் ஏன் வைத்தான் என்றால், மாயைக்குள்ளே வைத்தால்தான் நாம் கண்ம வினையிலே இருந்து விடுதலை பெற்று இறைவனை பின்பற்ற முடியும் என்கின்ற பெரும் தத்துவத்தை தான் வருடாந்த மகோத்சவ பெருவிழா உணர்த்தி நிற்கின்றது. இதற்கு நான் ஒரு சிறு கதையை சொல்லி என் பேச்சை நிறைவு செய்ய போகின்றேன். நாரதர் புராணத்திலே வரக்கூடிய ஒரு கதை. ஒரு நாள் நாரதர் சுவாமிக்கு ஒரு சந்தேகம், மாயை என்றால் என்ன என்று. அவர் ஒரு நாள் திருமாலோடு குளத்திலே போய்கொண்டிருக்கின்ற ஒரு கானகத்திலே வைத்து கேட்டார், சுவாமி, இப்படி மாயை என்று சொல்கிறார்கள், மாயை என்றால் என்ன என்று கேட்டார். அவர் மாயை பற்றி அறியாமல் இருந்து கொள் என்று கூறினார். ஆனால் நாரதர் சுவாமியோ விடுவதாகவில்லை. நான் தெரியாத காரணத்தினால் கேட்கின்றேன் சுவாமி, எனக்கு இதை விளக்கம் செய்தே ஆக வேண்டும் என்று கூறினார். கூறியதும் திருமால் சொன்னார், நான் அது விளக்கம் செய்வதானால் நீ அதற்கென்று ஒரு முறை இருக்கின்றது. நீ இதிலே இருக்கின்ற இந்த குளத்திலே குளித்து திருநீறு அணிந்து ஆசாரத்தோடு வந்தால்தான் நான் இது பற்றி கூற முடியும் என்று கூறினார். அப்பொழுது நாரதர் சுவாமி தன்னுடைய வீணையை கழட்டி குளக்கட்டிலே வைத்துவிட்டு குளத்திலே ஒரு மூழ்கு மூழ்கினார். இரண்டாவது மூழ்கு மூழ்கி மேலெழுந்தார். மூன்றாவது மூழ்கு மூழ்கி மேலெழுகின்ற பொழுது அழகான ஒரு பெண்ணாக காட்சியளித்தார். அதே நேரம் பார்த்து அந்த ஊரிலே இருக்கின்ற அரசன் காட்டிலே வேட்டையாடி கொண்டு வந்தான். என்னுடைய அழகை பார்த்து அரசன் மயங்கினான். அரசனை பார்த்து அந்த பெண் மயங்கினாள். இருவரும் இருமனங்களும் ஒன்றாக சேர்ந்து திருமண பந்தத்திலே இணைகிறார்கள்.
அரசன் தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்து கொண்டு சென்று இல்லற வாழ்க்கையிலே ஈடுபடுகிறார்கள். குழந்தைகள் கிடைக்கின்றன. காலப்போக்கிலே ஒரு நாள் அரசன் வேட்டைக்கு வெளிக்கிட்டான். அப்படி வெளிக்கிடுகின்ற பொழுது அரசி சொன்னால், தானும் வரப்போகின்றேன் என்று. அரசியையும் அழைத்துக் கொண்டு போகிறார்கள். அந்த காட்டு வழியிலே அந்த கானகத்தை நோக்கி சென்ற பொழுது அந்த குளம் வந்தது. குளம் வந்ததும் அரசி சொன்னால், இந்த குளத்திலே நான் ஒரு முறை குளிக்க வேண்டும் என்று. பட்டத்தரசி கேட்ட காரணத்தினாலே அரசன் அதற்கு ஓம் சொல்லி குளிப்பதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்து அந்த அரசி குளத்திலே குளிக்கின்றாள். ஒரு முறை இறங்கி எழுந்தாள், இரண்டாம் முறை தண்ணீருக்குள்ளே மூழ்கி எழுந்தாள், மூன்றாம் முறை மூழ்கி எழுகின்ற பொழுது நாரதராக காட்சியளித்தார். அவருக்கு நாரதர் என்ற ஞாபகம் மறந்து போய்விட்டது. தனக்கு பெண் என்ற நினைப்புத்தான் இருந்தது. அப்பொழுதுதான் அவர் கதறினார், என் கணவன் எங்கே, என் பிள்ளைகள் எங்கே என்று கதறினார். அப்பொழுதுதான் திருமால் அந்த கரையிலே இருந்து நாரதர் சுவாமியினுடைய தலையிலே ஒரு தட்டு தட்டுகின்ற பொழுது நாரதர் சுவாமிக்கு நாரதர் என்ற ஞாபகம் வந்தது. அப்பொழுதுதான் திருமால் கூறினார், மாயை என்றால் என்ன என்றாய் கேட்டாயே, இதுதான் மாயை என்பதை அற்புதமாக திருமால் ஒரு கதை மூலமாக விளக்கம் செய்தார். ஆகவே இந்த மாயைக்குள்ளேதான் நாம் ஒவ்வொருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மாயையிலிருந்து என்றைக்கு ஒருவன் நிலையாமையை உணர்கின்றானோ அவன் இறைவனடி சேர்கின்ற நிலை, இறைவனை பற்றுகின்ற நிலை வரும். சில மேடைகளிலே என்னை புகழ் கூறுவார்கள். அப்படி கூறுகின்ற பொழுது நான் நினைப்பது, இறைவன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கொடையை கொடுத்துத்தான் இருக்கின்றான். ஆனால் என்னுடைய ஆளுமை என்ன என்று தெரிந்தவன் உயர்ந்து வருகின்றான். ஆனால் அப்படி புகழ் கூறுகின்ற பொழுது என் மனம் என்னை அடக்கத்தான் செய்யும். நான் மற்றவர்களுக்கு சமனானவன் அல்ல, நான் ஒரு உயர்ந்தவன் என்கின்ற மனம் என்னை இருத்தத்தான் செய்யும். அப்பொழுதுதான் நான் மணிவாசகருடைய திருவாசகத்தை படிப்பேன். என்னுடைய மனம் கீழிறங்கி வரும். இதை மணிவாசகருடைய திருவாசகத்தை நீங்கள் படித்தீர்களோ இல்லையோ, ஒரு உண்மை கவிஞன் சொன்னால், தீப்பெட்டியும் தீக்குச்சும் ஒன்றோடு ஒன்று மோதியது, தீப்பெட்டி மிஞ்சியது, தீக்குச்சு எரிந்து முடிந்தது. ஏனென்றால் தீக்குச்சிக்கு தலைக்கணம் அதிகம் என்பதை ஒரு உண்மை கவிஞன் இரண்டு விரல்களுக்குள்ளே அடங்கக்கூடிய தீக்குச்சை வைத்து விளக்கம் செய்தான். ஆகவே எங்களுடைய மனங்களிலே இருக்கின்ற ஆணவம், கண்மம், மாயை என்கின்ற மூன்றையும் விட்டு இறைவனை பற்றுகின்ற பொழுது நாம் பிறவி என்கின்ற பெருங்கடலை இருந்து விலக முடியும் என்பதை கூறி நல்லதொரு வாய்ப்பளித்தமைக்கும் பொறுமையோடு இருந்து கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆலயங்களிலே வைக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு சிலை ரூபங்களும் ஒவ்வொரு தத்துவத்தை உணர்த்திருக்கின்றது. அதன் அடிப்படையிலே இந்த கொடித்தம்பத்தை நாம் எடுத்து பார்ப்போமேயானால் இறைவனுடைய படைப்பை உணர்த்திருக்கின்றது. கொடித்தம்பத்தினுடைய அடிப்பாகமானது படைத்தல் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மதேவனையும், அதற்கு மேலே இருக்கக்கூடிய உருண்டையான வடிவம் காத்தல் தொழிலை செய்யக்கூடிய விஷ்ணு பகவானையும், அதற்கு மேலே இருக்கின்ற எண்கோண வடிவம் அழித்தல் தொழிலை செய்யக்கூடிய உருத்திர பகவானையும் உணர்த்தி நிற்கின்றது. அதற்கு மேலே இருக்கக்கூடிய முப்பத்தி இரண்டு வளையங்களும் எங்களுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய உள்ளந்தண்டை உணர்த்தி நிற்கின்றது. கொடிக்கவரானது இடைக்கலை பிங்கலை என்கின்ற நாடி நரம்புகள் மூலமாக ஆன்மாக்கள் யோக பயிற்சியில் ஈடுபடுகின்ற பொழுது பேரானந்தம் அடைகின்றது என்பதை சித்தாந்திகள் செப்புகின்றார்கள். அசுரர்களை அகற்றவும் தேவர்களை அழைப்பிப்பதற்காகவும் அடியவர்களையும் ஆலயத்தையும் பாதுகாப்பதற்காக ஆலயத்திலே கொடிமரம் வைக்கப்பட்டிருக்கின்றது. மனித குண்டலினிய சக்தி உறங்கிக் கொண்டிருக்கின்ற மூலாதாரமாக கொடிமரம் காணப்படுகின்றது. இறைவன் செய்த அற்புதங்களிலே வியக்கத்தக்க அற்புதம் என்னவென்றால் வாக்கு என்கின்ற கருவியை கொண்டு வந்து மூலாதாரத்திலே பொருத்தி இருக்கின்றான். அது ஒரு சூக்கும வடிவமாக, ஒளியினுடைய வடிவமாக காணப்படுகின்றது. அது கீழிருந்து மேல் நோக்கி வருகின்ற பொழுது பைசந்தி வாக்கு, மத்திம வாக்கு, சூளகிரி வாக்கு, வைகிரி வாக்காக வெளியிலே வருகின்றது. இதைத்தான் ஔவையார் மிக அற்புதமாக விநாயகர் அகவலிலே கூறினாள். மூலாதாரத்தின் மூன்றணு கனலை காலால் எடுக்கும் கருத்தறிவித்தே என்று அற்புதமாக கூறினாள். இதை திருவள்ளுவர் தன்னுடைய அதிகாரத்திலே வாக்கு என்கின்ற அதிகாரத்தை இதற்கு என்று ஒரு தனி அதிகாரம் அமைத்திருக்கின்றார். இப்படியான சிறப்பு மிக்க எம்பெருமானுடைய திருவருளை பெற்றுத் தருகின்ற அற்புதமான இடமாக கொடிமரம் காணப்பட்டிருக்கின்றது. இறைவனையும் எங்களையும் தொழவிடாமல் வைத்திருக்கக்கூடிய மும்மலங்கள் என்று சொல்வார்கள். ஆணவம், கண்மம், மாயை என்கின்ற மும்மலங்களும். ஆகவே பதியாகிய இறைவனை விட்டு பாசமாகிய மும்மலங்களோடு இணைந்திருக்கக்கூடிய எங்களுடைய ஆன்மாவானது பதியாகிய இறைவனோடு ஒன்றரை சேரும் முகமாக ஆலயங்களில் கொடியேற்ற திருவிழா நடைபெறுகின்றது என்பதை கூறி மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் விநாயகர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட விடயம் சிவபெருமானின் சிறப்புகள். சிவபெருமான் ஐந்தொழில் நடனம் செய்வார். படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைதல் செய்கிறார். எங்களை காப்பாற்ற தன் தலையில் பாம்பையும் நெருப்பையும் தண்ணியையும் சுமந்து வைத்திருக்கிறார். ஒரு நாள் பிள்ளையார் நடனம் ஆடினது. நிலா பார்த்து கேலியாக சிரித்தது. பிள்ளையாருக்கு கோபம் வந்தது. நிலாவை பார்த்து சொன்னது, நீ தேய்ந்து போவாய். நிலா தேய்ந்து தேய்ந்து சின்னதாக வந்தது. நிலாவிற்கு ஒரு புள்ளை மூளை வேலை செய்தது. ஓடிப்போய் சிவபெருமானின் காலில் விழுந்தது. என்னை கா சிவனே என்னை காப்பாற்று, சிவனே என்னை காப்பாற்று, சிவனே என்னை காப்பாற்று என்று கெஞ்சியது. அன்பு கொண்ட சிவபெருமான் காலிலே விழுந்த நிலாவை தூக்கி தன் தலையில் வைத்தது. பதினைந்து நாளும் வளர்ந்தும் பதினைந்து நாளும் தேய்ந்தும் வந்தது. பதினைந்து நாள் வளர்ந்து அம்மன விரதமும், பதினைந்து நாள் வளர்ந்தவும், பதினைந்து நாள் தேய்ந்தும் அப்பத விரதமும். நன்றி, வணக்கம்.
வாலிக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் இருந்த பிரான் வாலிக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்றதில்லை சிற்றம் வலவே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கு பல்லாண்டு கூறுமே.
பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் தொங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா என்று விநாயகப் பெருமானுக்கு நான்கு பொருட்களை கொடுத்து மூன்று பொருட்களை பெற்றுக்கொண்ட கெட்டிக்கார பெண்மணியாக ஔவை பிராட்டியார் காணப்படுகின்றாள். இந்த நான்கு பொருட்களை கொடுத்து மூன்று பொருட்களை கெட்டு பெற்றுக்கொண்ட காரணத்தினாலே நாம் நினைக்கின்றோம், ஔவை எதற்காக நான்கு பொருட்களை கொடுத்து விநாயகப் பெருமானிடம் மூன்று பொருட்களை பெற்றுக்கொண்டார் என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் ஔவை புத்திசாலித்தனமாக பாலோடு தேனும் பாகோடு பருப்பும் என்கின்ற விலை குறைந்த நான்கு உணவு பதார்த்தங்களை கொடுத்து விநாயகப் பெருமானிடமிருந்து உலகத்திலே போற்றத்தக்க இயல் இசை நாடகம் என்கின்ற மூன்றையும் பெற்றுக்கொண்ட கெட்டிக்கார பெண்மணியாக ஔவை பிராட்டியார் காணப்படுகின்றார். அதனால்தான் உலகத்தில் ஒரு தலை சிறந்த நீதி நூலினுடைய நாயகியாக ஔவை பிராட்டியார் அறிவினுடைய உச்சத்தை தொட்ட பெண்மணியாக காணப்படுகின்றாள்.